எல்லாருக்குமே புது வருஷ வாழ்த்துக்கள். ம். ஆஹ் இப்போ ஒரு ஆயுதம் போலே டான்ஸ் யூஸ் பண்ணாங்களா, அப்படி ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா, சரித்திரம் இருக்குதான்னு கேட்டாக்கா, ஆஹ் இருக்க சொல்ல சொல்லணும். ஏன்னா ஆஹ் நீங்க ம், புராணத்தில் பார்த்தாக்கா, இன்னும் மைத்தாலஜில எல்லாமே அதுதான் இருக்கா. ஏன்னா யாரு ரொம்ப பலமா இல்லை, ஆனாலும் மன ம- மனையோட ரொம்ப பலமா ரொம்ப பலமா இருக்கிறாங்க, ஆம், சரீரத்தோட அவ்வளோ பலமா இல்லைன்றவங்க மேல இ- இவங்களே ஒரு ஆயுதம் போல உபயோகிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னாக்கா பயன்பட்டிருக்கு. அது என்னன்னாக்கா நம்ம ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா இவங்களது மெயின் ஜாப் இதுதான் இருந்துச்சு. ஏன்னா இந்த லோகத்தை அழிச்சிடணும்னுட்டு யாராவது நினைக்கிறாங்களோ, ஒரு ருஷி, தப்ப- ஒரு ராட்சசு யாரு இருந்தாலும் சரி, அவங்களே அவங்களே அழி அழிக்கிறது, அவங்களே டிஸ்ட்ராய் பண்றது தான் இவங்க வேலை தான் இருந்துச்சு. இவங்க அவங்களுக்காக பண்ணல, அவங்க லோகத்துக்காக பண்ணாங்க. இப்போ இப்போ சீதா சர்வைவ் ஆயிருக்கான்னாக்கா, ம், ஆ, மானத்தோட ஆ, லங்கால எ- எப்படி இரு- இருந்துச்சுன்னாக்கா, அது ரம்பாயுடைய சாபம். ஸோ யாருக்கு? நம்ம ராவணனுக்கு. அதுக்காக அ- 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 சீதாவை தொட முடியல அவனை. ஸோ அப்படியே ஒரு மேனகாவை பார்த்தாக்கா விஸ்வாமித்ரன் போல ஒரு ஆயுதமா உபயோகிச்சாரு. ஸோ ஏன்னா விஸ்வாமித்ரன்றவர் ரொம்ப ஸ்ட்ராங், அவர் ரம்பாயை கூட கல்லா ஆக்கிட்டாரு. ஸோ அவர் அழகுக்குமே ம், பின்ன இதுமேக்குமே உயில அவர். ஏன்னா எப்படி இருந்தாருன்னாக்கா மேனகா ரம்பாயுடைய ஃபெயிலியர்ஸ் பார்த்து அது ரிகவரி அதெல்லாம் பண்ணாதே மிச்சம் ஒபீடியன்ஸ் ஒரு you know தன்னை தானே ரொம்ப you know கீழ்பட்டு அவரை you know மயக்கிட்டு அவரு, so she achieved that him. So அப்படி இருக்க தவிர அவங்க அது கூட அ- அ- அவங்களுக்காக பண்ணல, அது லோகத்துக்காக பண்ணாங்க. ஸோ அப்படியே ஒரு திலோத்தமை பார்த்தாக்கா ஒரு சுந்தோப்ப சுந்த ராட்சச, அவங்களுக்கு பொம்பளைங்களை கூட மய மயங்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட அவங்கள நம்ம திலோத்தமான்றவங்க, திலோத்தமா என்னன்னா வஜ்ரத்தோட பண்ண ஒரு லேடி, வஜ்ர வஜ்ரம் எல்லாம் ஒரு வைரம், வைரமத்தோட வைரமோட பண்ண ஒரு லேடி. ஸோ அவ்வளோ அழகா இருக்க வாசி அவங்க ம- ம- மயங்கிட்டாங்க. அப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வச்சு ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க அடிச்சுக்கின்னு செத்துட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிற வரலும் யாருமே அவங்கள என்ன செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அவங்கள மத்தியில சண்டை வச்சு சக்சஸ் ஆனது நம்ம திலோத்தம. ஸோ அப்படி நிறைய இப்போ மோகினி இருக்கா. மோகினி எப்படி ம- மய ராட்சச அவங்களை மயக்கிட்டு ஆஹ் தேவதா அவங்களுக்கு ஆஹ் நம்ம இது அ- அமிர்தம் சப்ளை பண்ணா. நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த விஷயம். அப்புறமா பஸ்மாசுரா, இந்து மோகினியே பஸ்மாசுரே பஸ்மாசுரான்றவர் ரொம்ப பலமாயிட்டாரு. ஏன்னா சிவர் சிவாவுடைய வரம் அஹ், வச்சு ஸோ சிவலையே கொண்டுட்டு போனார். அப்படிப்பட்டவரே you know இவங்க ம- பேச்சிலே டான்ஸ்ல மயக்க வச்சுட்டு அவங்க மேல அவர் அவர் மேல அவரே கை வச்சுக்கின்னு சா- சாவுற மாதிரி ஆம், பண்ணாங்க மோகினி. ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் இ- இ- இவங்கெல்லாம் ஆயுதமா தானேங்க பின்ன. ஒரு டான்ஸ்ன்றது டான்ஸ்ன்றது ஒரு மெயின் இருந்தாக்கா இவங்களே they're become a weapon. So dance அவங்கள வெப்பனை போல யூஸ் பண்ணிட்டு அவங்கள மயக்கிட்டு அப்படி சாவ- அப்படி டிஸ்ட்ராய் பண்ணாங்க. ஸோ அப்படி இப்போ ஏதாவது மாடர்ன் ஹிஸ்டரியில ஏதாவது இருக்குதான்னாக்கா எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு இருக்கலாங்க. எனக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சு ஒன்று ரெண்டு இருக்கா. ஒன்று என்னன்னாக்கா Mata Hari. இன்னொன்று எனக்கு ஞாபகம் வரல ச- சரியா. Mata Hariன்ற ஒரு கேரக்டர் ஒரு கேர- அந்த எர்லி டுவெண்ட்டியத் செஞ்சுரி இது நடந்துச்சு. இப்படி Mata Hariன்றவங்க ஒரு டான்சரு. அவங்க ஜெர்மனி ஸ்பையா நினைச்சுக்காங்க, கூடாச்சாரி போல. அவங்க ஒரு கூடாச்சாரி, அவங்க ஒரு ட்ரேட்டர் போல நினைச்சிட்டு அஹ், பிரான்ஸ் அவங்க அவங்கள தூக்கு போட்டாங்க அந்த டான்சருக்கு. அந்த டான்சருனாக்கா இப்போ எயிட்டி பர்சன்ட் பேர் சொல்றாங்க அவங்களுக்கு அப்படியாப்பட்ட you know like ஒரு ஒருத்தரோட you know spy பண்ற விஷயம் எதுவுமே இல்லை. அப்படி அவங்களே அப்படின்னு அப்படி அவங்க மேல ப பழி போட்டுட்டு அப்படி வச்சாங்க, அப்படி சாவடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த தூக்கு போடுறது கூட எப்படி போட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க அந்த பிரான்ஸ் ஆர்மிக்கு அவ்வளோ கோவம் அவங்க மேல. எப்படி போட்டாங்கன்னாக்கா அவங்கள தூக்கு போட்டுட்டு பிற்பாடு இது சாவாது என்னமான்னுட்டு ரெண்டு ஆர்மி ஆபீசர்ஸ் கீழே நின்னுக்கின்னு அவங்க காலை பிடிச்சி இஸ்தாங்களாம், சீக்கிரம் சாவட்டும், அதாவது பக்கா அஹ், ஏன்னா எனக்கு நம்பிக்கை வரட்டும் சா சத்துட்டு சத்துடுச்சுன்னுட்டு அப்படி ஒரு யோசனையோட அவங்க அப்படி பண்ணாங்க. இது கேட்டப்போ being dancer we too very feel very sorry. ஆனா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஸ்பையான்ட்டு எங்குமே இல்லை. ஸ்பைன்றது தமிழ்ல என்ன சொல்றாங்க நீங்க தெரியும் போல தெரியுது, ட்ரேட்டர். ஸோ அப்படி அந்த ட்ரேட்டர்ன்றது இங்கிலீஷ் வேர்டு, உங்களுக்கு தெரியும் போல தெரியுது. Please try to understand. And அவங்க வந்து ம், அப்போதைக்கே கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு பேர் பசங்க கூட இருக்காங்க. அவங்க லைஃப்ல எத்தனையோ நடிச்சிருக்கு. ஆனா ஒன்னு ரூமர் என்ன இருக்குதுன்னாக்கா இந்த Mata Hariன்றவங்க இந்தியன் டான்ஸ் கத்துக்கினாங்க, இந்தியன் டான்ஸோட தான் அவங்கள மயக்கிட்டு அப்படி பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அது அதெல்லாம் ராங்குங்க. ஹிஸ்டரி அப்படி எதுவுமே கிடையாது. ஆனா நிறைய படங்க அப்படி எடுத்தாங்க. இந்தியா டா இந்தியா டான்ஸ் கத்துக்கின மாதிரி, சிவரோட அவரு she is interlinking with Shiva, அவர் ஆக்ஞத்தோட இதெல்லாம் பண்ண மாதிரி, அவர் ஹெல்ப் எடுத்துக்கின மாதிரி இப்படியெல்லாம் ஒரு கதை கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி எதுவுமே இல்லை. அவங்க இந்தியன் டான்ஸோட இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம். அதை பத்தி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தோணி அவங்களுக்கு கத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கொஞ்சம் ஏதாவது. ஆனா கிளாசிக்கல் டான்ஸ் மட்டும் கத்துக்கல அவங்க. அவங்க கத்துறது ஃபியூசன் டான்சஸ், ஏன்னா எரோட்டிக் டான்சஸ், ஒரு மாதிரி மயக்கம் பண்ற டான்சஸ் அப்படியேப்பட்டது இருந்துச்சு. கொஞ்சம் டான்ஸ், இந்தியன் டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்கலாம் அதுல. ஸோ அப்படி இருந்திருக்கும். ஆனா அதே தவிர அவங்களுக்கு இந்தியன் டான்ஸ்க்கு எதுவுமே சம்பந்தம் இல்லை. சிவனுக்கு அவர் அவருக்கும் அவருக்கும் ஆஹ் அவளுங்களுக்குமே ஆஹ் எதுவுமே சம்பந்தமும் கிடையாது. ஸோ ஆனாலும் ஆம், இப்படி வ- ஆனா அப்போ அந்த காலத்திலே அப்படி எதுவுமே வரலையானாக்கா வந்தாங்க. அப்போ டுவெண்ட்டியத் செஞ்சுரி, ஏர்லி டுவெண்ட்டியத் செஞ்சுரியில கூட ஹம், ருக்மிணி நினைக்கிறேன், இந்திராணி ரஹ்மானுடைய மதர், அவங்க பக்கா அமெரிக்கன், டோட்டலி அமெரிக்கன். எந்த ஆஹ், வேற ஒரு இதுவுமே ஆரிஜின் இல்லை, டோட்டல் அமெரிக்கன் ஆரிஜின். அவங்க அஹ், வந்து அப்- அந்த காலத்துல ஃபிளைட்டிங் இல்லாத காலத்துல கப்பலத்துல கப் கப்பல்ல வந்து இந்தியன் டான்ஸ் கத்துக்கினாங்க இங்க. அப்படி ஒரு ஹிஸ்டரி இருக்கா. அவங்க பொண்ணு தான் இந்திராணி ரஹ்மான். இந்திராணி ரஹ்மான் ஃபர்ஸ்ட் மிஸ் இந்தியான்னு நினைக்கிறேன். அவங்க ம், நூத்தன் ஆக்ட்ரஸ் இருக்கா, அவங்களோட கூட அவங்களுக்கு you know like first Miss India share பண்ணிக்கினாங்கன்னு தோணுது. ஸோ அப்படி ஒரு மிஸ் இந்தியா மிஸ் இந்தியா இருந்து இருக்கிறவங்க இவங்க அம்மா தான் ருக்மிணி. அவங்க வந்திருக்கிறாங்க. ஆஹ் நான் அப்படி அமெரிக்கால இருந்து. அப்படியே ஒரு ஷரான் லோவன், அவர் ஒடிசி டான்சர் இப்பவுமே இருக்கு அவங்கள. அவங்க அவங்க கூட ம், அமெரிக்கால இருந்து வந்து கத்துக்கினாங்க. அதாவது தேவயானி ஒரு ஆக்டர் இருந்துச்சு. நீங்க தமிழ்ல அமெரிக்கா அம்மாயி, அந்த தமிழ்ல கூட இருந்திருக்கு அந்த சினிமா. அந்த அப்படியேப்பட்ட ஆஹ், ஒரு சில பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா இந்- இவங்க மட்டும் வந்து இந்தியால கத்துக்கலைங்க. அவங்க Mata Hari மட்டும் கத்துக்கிறது இந்தியன் டான்ஸ்க்கு அவங்களுக்கு எதுவுமே சம்பந்தம் கிடையாது. ஆனா ஒண்ணுங்க, இப்போ ஒரு டான்சரு ஆயுதமா எப்படி உபயோகிச்சாங்க அது நடந்திருந்தாலும், இப்போ சில ம- ம், நிறைய பேரு ஒரு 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 அம்மா அவங்க பையனோட, ஒரு ஒரு சிஸ்டர் அவங்க பிரதரோட பிரதரை பத்தி, அவங்க ஒரு ரிலேட்டிவ் அவங்க ரிலேட்டிவ் மேன் பத்தி நினைச்சுக்கிறாங்க. ஒரு டான்சரோட இவங்க பழகிட்டாக்கா என்ன ஆகுமோ, அதாவது க- கல்யாணம் கட்டிக்கிறாங்களோ, அப்படி இப்படி இருந்து ரொம்ப இன்செக்யூரா ஃபீல் ஆகுறாங்க. Even women also, husband is working with with you know ஆஃபீஸர்ல எப்படி இப்படின்னாக்கா she also feel little you know insecure. அது எப்படி ஆகும்னாக்கா இவங்களே இவங்கள இருக்கிற ஒரு ஆகர்ஷணா, ஒரு உம், ஒரு ஒரு என்னன்றாங்க, that is they're impress actually and they're moreover அவங்களுக்கு ஒரு ரொம்ப குடுகுடுன்னு இருப்பாங்க. அவங்க எப்பவுமே they're not pale face, they're expressional face இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஒரு ஆக்டிவா இருப்பாங்க. அது மட்டும் தான் பாக்குறாங்க தவிர இன்னொன்னு மெயினா இப்போ நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் டான்சர்ஸ், கிளாசிக்கல் டான்சர்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னாக்கா அவங்க மெயினா பார்த்தது அவங்களுடைய அச்சீவ்மெண்ட், அவங்களுடைய ஒபீடியன்சி, அவங்களுடைய you know கீழ்பட்டு இருக்கிறது, அப்புறமா அவங்கள அவங்களுக்கு அவங்கள சமாளிச்சுக்கிறது. எது ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் they never you know hesitate, so they come out. அவங்களுக்கு ஒருத்தர் ஹெல்ப் கூட வாங்குற புத்தி இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நினைக்கிறாங்க, இது என் ப்ராப்ளம், நான் தான் இதுலோட நான் மேல்பட்டு வரணும் தவிர உங்க இன்னொருத்தர் ஒருத்தரோட ஹெல்ப் நான் வாங்கக்கூடாதுன்னு நினை- நினைப்பாங்க, எடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு மென்டாலிட்டி இருக்கிறவங்க. ஸோ அதுக்காக இவங்களை இப்போ ம், முகேஷ் அம்பானி ஒரு கிளாசிக்கல் டான்ஸரை தான் கல்யாணம் பண்ணிக்கினாரு, Neta அம்பானி. அப்புறமா அப்படின்னா நம்ம ம், விஸ்வநாத் ஆனந்த் அவரையும் ஒய்ஃபும் கிளாசிக்கல் டான்ஸரு. ஸோ அப்புறமா you know இப்போ காலத்து அப்போ காலத்திலேயே எங்கோ நார்த் இந்தியால இருக்கிற குஜராத்ல இருக்கிற நம்ம ம், விக்ரம் சாராபாய் அவரே நம்ம சவுத் இந்தியனானே ஆம், ஆ, மல்லிகா சாராபாயை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மல்லிகா சாராபாயோடைய அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ இப்படியாப்பட்ட இதெல்லாம் இருக்கா. ஏன்னா மிருணாளினி சாராபாய், ஸோ அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கா. ஸோ இப்படியாப்பட்ட ம், இது அவங்க எது பார்த்தாங்கன்னாக்கா ஒரு டான்ஸ் ஒரு அழகு மட்டும் பார்க்கலைங்க. அவங்களுடைய அவங்களோட அவங்களுக்கு கெரியர் ரொம்ப you know மேல்பட்டு போனாங்க தவிர அவங்களுக்கு ஒரு என்ன ஒரு ப்ராப்ளம் வந்தது கிடையாது. அவங்களோட யாரும் அப்படி அவங்க வை லைஃப் அழிச்சிட்டு போனது எதுவுமே கிடையாது. They are very happy and there moreover they climb up they climb up in their career career. So அப்படி இருந்தாங்க தவிர இப்போ எத்தனையோ பேர் நீங்க கேட்டிருப்பீங்க, நாங்க தூக்கு போட்டு சத்துக்குனாங்க, அப்படின்னா you know அப்படி பண்ணிக்கினாங்க இப்படி பண்ணிக்கிறாங்கன்னு. ஒரு டா கிளாசிக்கல் டான்ஸரு சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு இதுவரையிலும் நான் கேட்கலங்க. நீங்க கேட்டிருந்தா ஏதாவது சொல்லுங்க. இதுவரையிலும் நான் இதுக்கு முன்ன வீடியோல கூட சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி எதுவுமே நான் இதுவரையிலும் கேட்கல. ஸோ அப்படி ஏன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், அவங்களுக்கு ஒரு இது. ஏன்னா நம்ம அவ்வளோ தே தேர் சென்சிட்டிவானாக்கா yeah certainly they are sensitive. அவங்களுக்கு சென்சிட்டிவ் இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா அந்த டைம்ல அவங்க ஷாக் ஆகுறாங்க. இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாக்கா அந்த டைம்ல அவங்க ஷாக் ஆகிட்டு அப்புறமா they will come out. இன்னொருத்தர் ஹெல்ப் கூட வாங்கணும்னு அவங்களுக்கு இருக்காது. இப்போ மிச்ச பேருங்களுக்கு அப்படி இல்லை. அப்போ ஷாக் ஆனாலும் ஆவா காட்டிலும் அப்புறமா ரொம்ப ஷாக் ஆயிட்டு நாலு பேருக்கு சொல்லிக்கிட்டு அது பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஓ எம்மா அது அவங்களுக்கு மு- அவங்களுக்கு முடியாத நாலு பேர்கிட்ட அவங்க தெரிஞ்சு போயிட்டு அப்புறமா அது ஒரு மாதிரி அவமானமா வ- நினைச்சிட்டு அப்புறமா தூக்கு பண்ணிக்கிறது இப்படி பண்ண அதெல்லாம் நடக்கும். ஸோ இவங்களுடைய ஒரு கான்ஃபிடென்ஸ், இவங்களுக்கு இருக்கிற இவங்களுக்கு இருக்கிற பேஷன்சி யாருக்குமே இல்லைங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு திரௌபதியில இருக்கிற ஒரு பேஷன்ஸ், ஒரு எஸ்தர்ல இருக்கிற பேஷன்ஸ் இவங்களுக்கு இருக்க. ஸோ அவ்வளோ அடிமையா அடிமையா அவ- அவ- அப்புறமா நே நேர்க்கமா ஆஹ் ஒரு ஒரு வேலை செய்யணும்னா அதை கம்ப்ளீட்டா செய்யணும். அதாவது அதில் தொடரவே கூடாது. அப்படியேப்பட்ட ஒரு மென்டாலிட்டி இருக்கிறவங்க. ஸோ அதுக்காக இவங்களே அஹ் இவங்களை பத்தி மிச்ச பேர் என்ன இன்செக்யூரிட்டியா ஃபீல் ஆகுறது என்னன்னாக்கா இதெல்லாம் பார்த்து இ- இருக்கலாம். ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது மேட்சஸ் வந்தாலும் கூட உங்க அண்ணாக்கோ உங்க தம்பிக்கோ அதாவது உங்க ம், பையனுக்கோ அது உங்க அங்கிளுக்கோ யாருக்கோ ஒரு மேட்சஸ் வந்தாக்கா நீங்க அவங்களே டான்ஸரே மட்டும் பார்க்காதீங்க. அவங்க டான்ஸரு அழகு அது இருக்கத்தான் செய்யும். அது அதோட அவங்களுக்கு இருக்- அவங்கள இருக்கிற ஸ்பெஷல் அவங்கள ஒரு அவங்க கீழ கிட்ட அவங்க ஒரு நீங்க ஒரு அஞ்சு மா- நிமிஷம் பேசினாலும் கூட உங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அவங்கள இருக்கிற அந்த டேலண்ட், அவங்கள இருக்கிற ஒ- ஒரு அவங்க அவங்க என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்படியாப்பட்ட இதுவும் உங்களுக்கு அஹ், அவங்க அவங்க வந்த பிற்பாடு உங்க ஃபேமிலியில நீங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு சொல்றாங்க, she's my wife, she's டான்சர்ன்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சி, நிறைய பேர் வேற ஏதாவது உம், என் ஒய்ஃப் ஐஏஎஸ் ஆஃபீஸர், என் ஒய்ஃப் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க தவிர, ஸோ மாமூலா ஒய்ஃப்க்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ அவங்க டான்ஸ் விட்டுட்டு கல்யாணம் பண்ண கூட she's my wife, she's dancer too சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட அவ்வளோ சந்தோஷமா இருக்- இருக்காங்க அவங்க. ஸோ இதுக்காக இவங்களுக்கு என்னன்னாக்கா ஒருத்தரே you know problems கொடுக்கணும்னு இவங்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா இவங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்களோட இவங்களை வெ- வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் ஒரு கஷ்டம் வந்தா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க எப்படி ஃபீல் ஆகுறாங்க, நம்மளே அந் அந்த அவங்களுக்கு ஒரு ஒரு எஸ்டிமேஷன் இருக்கா. ஸோ அதுக்காக டான்சர்ஸோட மிச்சம் மற்றவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குதான்னு எனக்கு தெரியாது. மட்டும் கஷ்டம் வருதுன்னு சொன்னாக்கா எல்லாரும் சொன்னா சொன்னாக்கா நீங்க நம்புவீங்களோ என்னமோ, நான் மட்டும் நம்ப மாட்டேன். Because they are they are they are very obedience and they are active, they are their patiency. அதுக்காக தான் இந்த இப்போ மேனகா கூட ஒரு பேஷன்சியோட தான் விஸ்வாமித்திரையை you know மயக்கிட்டு அப்படி ஷி அந்த தபஸோட வெளியே வர்றப்படி செஞ்சிருக்காங்க. So they are sacrifice themself but they did not do for themself. அப்படி ஒன்று இது கேட்டாக்கா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ நம்ம எங்களுக்கும் ஒரு ஒரு வாட்டி நினைக்கிறோம், ஸோ டான்சர் அன்னிட்டு ஒரு ஒரு டான்சரா மட்டும்தான் இருந்தா போதுமானாக்கா இல்லை. டான்சரோடு இப்போ டான்சரா இருக்கிறவங்களுக்கு டான்சரன்னு மட்டும்தான் தெரியுது. அவங்க டான்சர் அவங்களுக்கு இருக்கிற குவாலிட்டியை பத்தி அவங்களே நம்ம எஸ்டிமேஷன் பண்றாங்க. அதுக்காக dancers also very very careful and very caring on others too. Thank you so much.